தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் எழுபத்தி ரெண்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருவதிகை வீரட்டானம். இறைவர் வீரட்டானேஸ்வரர் இறைவி திருவுரு சுந்தரி திருப்புராந்தகேஸ்வரர். பண்கொல்லி கௌவாணம். தன்மானை அறியாத சாதியார் உளரே சடைமேல் கொள் பிறையானை உடைமேல் கொள் விகிர்தன் கைமாவின் உரியானை கரிகாட்டில் நாடல் உடையானை உடையானை கரை கொண்ட கண்டத்து அம்மான் தன்னடிக்கொண்டு என்முடி மேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ் என்று அறிவிலா நாயேன் எம்மானை எம்மானை எரி கடில வட வீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. முன்னே எம்பெருமானே மறந்து என் கொள் மறவா ஒளிந்து என்கொள் மறவாத சிந்தையால் வாழ்வேன் பொன்னே நல்மணியே வெண்முத்தே சம்பவள குன்றமே ஈசன் என்று உன்னையே புகழ்வேன் அன்னே என்னத்தா என்று அமரராள் அமர பாடுவானை அதிகை மாம் நகருள் வாழ்பவனை என்னே என் எரி கெடில வட வீரட்டானத்து விரைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. விரும்பினேற்கு எனது உள்ளம் விலகிலா விதியே விண்ணவர் தம் பெருமானே மன்னவர் நின்று ஏத்தும் கரும்பே என் கட்டி என்று உள்ளத்தால் ஒழுகிய காதல் சேர் மாதரால் கங்கையால் நங்கை வரும் புனலும் சடைக்கு அணிந்து வளராத பிறையும் வரி அறவும் உடன் துயில வைத்து அருளும் எந்த இரம் புனல் வந்து எரி கடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. நாட்டானத்து ஒருவனை நானாயவரனை நல்லாற்று நம்பியை வெள்ளாற்று விதியை காற்றானை தீயானை கடலானை மலையின் தலையானை கடுங்கழூழி கங்கை நீர் வெல்ல ஆற்றானை பிறையானை அம்மானை எம்மான் தம்மானை யாவருக்கும் அரிய அறிவு அரிய செங்கன் ஏற்றானை எரி கடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. சேந்தர்தாய் மலமங் மலைமங்கை திரு நிறமும் பரிவும் உடையானை அதிகை மாநகருள் வாழ்பவனை கூந்தல் தாழ்புனல் மங்கை குயில் அன்ன பொழியால் சடையிடையற் கயல் என்னங்கள் குதி கொள்ள குழாவி வாய்ந்த நீர்வர உந்தி மாமராமரங்கள் வணங்கி மறிகடலை இடம் கொள்வான் வளையாரம் வாரி ஏந்த நீர் எரி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. மைமான மணிநீலகண்டத்து எம்பெருமான் வல் என கொம்பு அணிந்த மா தவணை வானோர் தம்மானை தலைமகனை தன்மதியும் பாம்பும் தடுமாறும் சடையானை தாழ்வரை கை வென்ற வெம்மான மதகரியின் உரியானை வேத விதியானை வெந்நீரு சன்னித்த மேனி எம்மானை எரி கடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. வெந்தா வெய்தாய வினைக்கடலில் தடுமாறும் உயிருக்கு மிக இறங்கி அருள் புரிந்து வேடு வேறு ஆக்கம் வைத்தானே பிஞ்ஞகனை மெய்ஞவிலும் கண்டத்து எந்தோல் எம்பெருமானை பெண்பாகும் பெண்பாகும் ஒருபால் செய்தானே செக்கர்வான் ஒளியானை தீவாய் அரவு ஆடு சடையானை திரிபுரங்கள் வேவ எய்தானை எரிகடில வரவீரட்டானத்து உறைவானை ஒருபோதும் இகழ்வன் போல் ஜன்னேன். பொன்னானே மயில் ஊர்தி மிருகவேல் தாதை பொடியாடு திருமேனி திரும நெடுமால் தன்முடிமேல் தென்னானை குடபாலின் வடமாலின் குணபால் சேராத சிந்தையான் செக்கர்வானந்தி அன்னானை அமரர்கள் தம் பெருமானே கருமான் உரியானை அதிகை மாநகருள் வாழ்பவனை என்னானை எரி எரி கடில வடவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் யானே. திருந்தாத வாழ் அவுணர் புறம் மூன்றும் திவேவ சிலை வளைவித்து ஒரு கணையால் தொழில் பூண்ட சிவனை கருந்தாள மதக்களிற்றின் உரியானை பெரிய கண்மூன்றும் உடையானே கருதாத அரக்கன் பெண் தோள்கள் நாள் ஐந்தும் ஈரைந்து முடியும் உடையானை பேய் உருவம் ஒன்றும் உரமலை மேல் இறந்தானை எரிகடில வரவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் பொல்யானே. எம்பீனாம் எம்பீனையே களனாக நின்றானை எங்கள் எருது ஏறும் பெருமானை இசைஞானி சிவன் சிறுவன் வன்பனைய வளர்பொழில் சூழ்வயல் நாவலர்கோன் வன்தொண்டன் ஆரூரன் மதியாது சொன்ன அன்பனை யாவருக்கும் அறி அறியாத்தர் பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை என் பொன்னை ஏறி கெடில வரவீரட்டானத்து உறைவானை இறைபோதும் இகழ்வன் போல் ஜன்னே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.